வணக்கம், welcome to Parimala Selvi channel. பெண்ணே, முட்டி மோதியாவது வேலைக்கு சென்று விடு. உன்னுடைய சம்பாத்தியம் கொடுக்கும் தைரியத்தை வேறு எவராலும் கொடுக்க முடியாது. பெண்ணே, முட்டி மோதியாவது வேலைக்கு சென்று விடு. உன்னுடைய சம்பாத்தியம் கொடுக்கும் தைரியத்தை வேறு எவராலும் கொடுக்க முடியாது. இது நான் இப்போ ரீசெண்டா ஃபேஸ்புக்கில் பார்த்த ஒரு செய்தி. இது 100க்கு 100% இது உண்மைதான். இதுல நல்லா முழுசுமே உண்மைதான் நிறைஞ்சிருக்கு. ஆனா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இன்னைக்கு உடல் அளவிலையும் மன அளவிலையும் நிறைய சிக்கல்களை சந்திக்கிறாங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாதான் ராஷ்மிகா மந்தனா கூடிய அந்த நடிகை இப்போ ஒரு நிகழ்ச்சியில, அண்மையில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில இது பற்றி பேசியிருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லு பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
இப்போ ரீசெண்டா நவம்பர் மாதம் 7ஆம் தேதி the girl ஃப்ரெண்டுங்க கூடிய ஒரு திரைப்படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. அதுல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை வந்து ராஷ்மிகா மந்தனா கூடிய ஒரு நடிகை. அவங்க வந்து 8 மணி நேரம் வேலை பெண்களுக்கு வேணும் அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திரைப்படத்தினுடைய வெளியீட்டை முன்னிட்டு நடந்த ஒரு நிகழ்ச்சியில அதனுடைய தயாரிப்பாளர் இந்த ராஷ்மிகாவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தார். அதாவது வேலை நேரத்தை பற்றி எந்த கோரிக்கையும் வைக்காத ஒரே நடிகை ராஷ்மிகா தான். நேரத்தை கவனிக்காமலே, நேரத்தை பார்க்காமலே அவங்க வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து அவங்கள பற்றி பாராட்டி பேசிட்டு இருக்கும்போது இந்த ராஷ்மிகா மந்தனா வந்து இடைமறித்து அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அதிகமாகவே வேலை செய்கிறேன் உண்மைதான், ஆனா இதை நான் யாருக்கும் பரிந்துரைக்க மாட்டேன், ஏன்னா இதை என்னால தொடர்ந்து செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து நேரத்தை கவனிக்காம வேலை செய்யறேன் தான், அதை இல்லைன்னு நான் மறுத்து சொல்லலை, அது உண்மைதான். ஆனா நான் இதை மற்றவர்களுக்கு பரிந்துரைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன காரணம் காட்டி நீங்க மற்றவங்கள்ட்ட யார்கிட்டையும் வேலை வாங்கக்கூடாது, அதிக நேரம் வேலை வாங்கக்கூடாது. நான் என்ன போல நீங்களும் அதிக நேரம் வேலை செய்யுங்கன்னு நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். என்னாலையும் இப்படி இன்னும் தொடர்ந்து அப்படி செய்துட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறத அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அதோடு ராஷ்மிகா நிறுத்திடல, இந்த 8 மணிக்கு நேரத்துக்கு அதிகமாக வேலை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மனநலத்தை, உடல்நலத்தை எல்லாமே நம்ம பாழ்படுத்துறோம் அப்படிங்கிற கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் உள்ள உண்மையான அர்த்தம், உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்க உங்க லாபத்தை பற்றி மட்டுமே பார்க்கிறத தவிர்த்து விடுங்கள், எங்களுடைய உடல்நலத்தையும் பற்றி கொஞ்சம் யோசிங்க, எங்களுடைய மனநலத்தையும் பற்றி கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளர்த்தமா நான் பாக்குறேன். மேலும் அவர் தொடர்ந்து பேசியிருக்காங்க என்னன்னா, இந்த அலுவலகங்கள்ல இருக்கிறது போல 9 to 5, அதாவது 8 மணி நேரம் வேலை அப்படின்னு சினிமா துறையில இல்லாததுனால நான் மறுப்பு எதுவுமே சொல்ல முடியாது, அதனாலதான் நான் இப்படி வேலை செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து ஒரு படத்துக்கு இவ்வளவுன்னு தானே பேசுவாங்க, இத்தனை மணி நேரம் ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம்னு பேச முடியாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தையும் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. அதனால நீங்க லாபம் பார்க்கறத நிறுத்திட்டு எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய குடும்பம், எங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அதையும் நீங்க கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள் அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. அதோட அந்த ராஷ்மிகா மனசுல எவ்வளவு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும் அப்படின்னா இதுக்கு பிறகு சொல்லக்கூடிய கருத்துக்களை அவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும், கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னதான் நான் மறுப்பு சொல்லாம நான் வேலை செய்தாலும் என்னுடைய தனிப்பட்ட நலனுக்காகவும் நான் நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கணும், என்னுடைய குடும்பத்துக்காகவும் நான் நேரம் செலவழிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். குடும்பத்துக்கு கூட கொஞ்சம் நேரம் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கும் தூக்கமும் இந்த உடற்பயிற்சியும் ரொம்ப முக்கியம். என்னுடைய எதிர்காலத்தை நினைச்சு நான் இப்பவே அதை கவனத்தில் கொண்டு அந்த உடல்நலத்தையும் நான் மனநலத்தையும் அதை வந்து பேணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த ராஷ்மிகா பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அல்லது இந்த கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பெண்ணும் ஓங்கி ஒலிக்க வேண்டிய, ஓங்கி உரக்க சொல்ல வேண்டிய கருத்தாதான் என் மனசுக்கு படுது. ஏன்னா உடம்புல தெம்பு இருக்கிறது வரை ஓடி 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 உழைப்போம். ஆனா அது வந்து நம்முடைய உடல் நலத்தை ரொம்பவே கெடுத்துரும். அதுக்கப்புறம் நிரந்தர நோயாளிகளாகவே நாம இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அப்போ அதனால பெண்கள் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். இப்போ வந்து கடைகள்ல எல்லாம் நம்ம பார்த்தா நிறைய கடைகள்ல போர்டு வைக்கிறாங்க, அதாவது வேலைக்கு பெண்கள் தேவை, வேலைக்கு பெண்கள் தேவை. எங்க பார்த்தாலும் எந்த ஒரு சின்ன சின்ன கம்பெனிகள்லையும் வேலைக்கு பெண்கள் தேவை அப்படிதான் வைக்கிறாங்க. அது உடனே ஆண்கள் சொல்லுவாங்க, பாருங்க பெண்களுக்கு தான் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனா இதுல இன்னொரு கோணத்தை நம்ம பார்க்க வேண்டிய இருக்குது. அதாவது எதுக்காக பெண்களை வேலைக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க? பெண்களை வேலைக்கு வச்சா குறைவான சம்பளம் கொடுத்தா போதும், அவங்கள அதிகமான நேரம் அவங்கள வேலை செய்ய வைக்கலாம், அதிக வேலை வாங்கலாம், அவங்க எந்த கேள்வியும் கேட்காம வேலை செய்வாங்க. இதெல்லாம் தான் எல்லாருக்கும் மனசுலையும், ஆண்கள் பெண்கள்னு எல்லாருக்கும் மனசுலையுமே இருக்கக்கூடியது. பெண்கள்னா அப்படி அப்படி நேரத்தை பார்க்காமலே வேலை செய்வாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க, அவங்களால எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம எவ்வளவு வேலை வாங்கணுமோ அவ்வளவு வேலை வாங்கிடலாம். இதுதான் மெயின் ரீசன் பெண்களை வந்து வேலைக்கு வைக்கிறதுக்கு, வேலைக்கு பெண்கள் தேவை அப்படின்னு எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். இன்னைக்கு வீட்லயும் அதானே நடந்துட்டு இருக்குது. இந்த தயாரிப்பாளர் ராஷ்மிகாவை பாராட்டி சொன்னது போல இன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் ஆண்கள் அல்லது குடும்பத்துல உள்ளவங்க அந்த வேலையை செய்துட்டே இருக்கக்கூடிய பெண்களை கொஞ்சம் பாராட்டி சொன்னா போதும். அதாவது காதுல பூ சுத்துற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதாவது என் மனைவியினுடைய கை பக்குவமே தனிதான், அதுக்கு வேற யாரும் ஈடு இணையாகாது, எங்க அம்மா அப்படியாங்க இப்படியாங்க எல்லாம் எங்க அம்மா செய்திருவாங்க, அம்மா இல்லைன்னா அந்த எங்க வீடே நாரி போகும், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த பாராட்டை கேட்ட உடனே பெண்களும் நம்ம என்ன செய்திருவோம், அப்படியே மயங்கிருவோம். மயங்கி போய் நம்மளுக்கு கஷ்டம் கஷ்டமாவே தெரியாது. இதுவரை எவ்வளவு வேலை செய்துட்டு இருந்தோமோ அதை விட ஐமடங்கு வேலை செய்யறதுக்கு உடம்புல தெம்பு வந்தது மாதிரி ஆயிரும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வோம், எல்லாமே நம்ம தலையில தான் ஓடுறது மாதிரி ஒரு எல்லாத்தையும் காட்டுறதுக்காகவும் அவ்வளவு வேலையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சு நம்ம செய்வோம். இது என்னுடைய பின் விளைவு என்ன அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கறது இல்லை. அது கட்டாயமா ஒரு அளவை விட கூடுதல் செய்யும் போது அது உடல் நலத்தை நிச்சயமா பாதிக்கும். போதிய அளவு ஓய்வு நமக்கு கிடைக்காது. அதே போல அந்த ராஷ்மிகாவினுடைய இந்த செய்தி அல்லது ராஷ்மிகா பேசின இந்த விஷயத்திலிருந்து பெண்கள் படிக்கக்கூடிய இன்னொரு பாடம் என்ன அப்படின்னா, நம்முடைய கஷ்டங்கள், அசௌகரியங்கள், இயலாமைகள், வலிகள் இதெல்லாத்தையும் வாய் திறந்து பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல பேசியே ஆகணும். இப்ப அந்த தயாரிப்பாளர் அவரு வந்து புகழ்ந்து சொன்னாங்க, அதை கேட்டு சும்மா இருந்திருக்கலாம் அந்த ராஷ்மிகா. ஆனா அதை இடைமறித்து பேசுறாங்க. எங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்துக்கு கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நாங்க ஆசைப்படுறோம், ஆனா எனக்கு நேரம் கிடைக்கல. அதே மாதிரி எனக்கு தூக்கம் முக்கியம், ஆனா எனக்கு தூங்குவதற்கு சரியான நேரம் கிடைக்கல. எனக்கு உடற்பயிற்சி என்னுடைய உடல்நலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அந்த உடற்பயிற்சியை ப்ராப்பரா ரெகுலரா பண்றதுக்கு எனக்கு முடியல. அப்ப ஏன்னா நான் வந்து நேரத்தை பார்க்காம வேலை செய்யறேன், ஆனா அதை நீங்க பாராட்டுறீங்க, பட் அது என்னுடைய வாழ்க்கையை அது பாதிக்கிறது. இது என்னுடைய பிற்காலத்தில் என்னுடைய எதிர்காலத்தை நிச்சயமா பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு செய்யறாங்க. இதே மாதிரி பெண்களும் நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய அசௌகரியங்கள் இதெல்லாத்தையும் வாய் திறந்து சொல்லணும். நம்ம சொல்லாமலேயே புரிந்து கொள்றதுக்கும் உணர்ந்து கொள்வதற்கும், ஓ பெண்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையா இருக்கும், இப்போ அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அவங்களுக்கு சாயங்காலம் 5 மணினா பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துருவாங்க, அப்போ அவங்க வீட்டுக்கு போய் ஆகணும், இப்படியெல்லாம் பெண்களுடைய உணர்வுகளையும் கஷ்டங்களையும் வலிகளையும் பெண்கள் சொல்லாம புரிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் அவ்வளவு ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு உயிராபிமானம் உள்ள சமூகமாக இந்த சமூகம் இருப்பதாக தெரியல. பெரும்பாலானவர்களும் அதுல வந்து ஒரு அக்கறையே எடுத்துக்கிறது இல்லை, பெண்களுடைய நலம் பற்றி அக்கறையே கொள்றது கிடையாது. பெண்கள் மட்டும் சொன்னா போதாது, ஆண்களும் பெண்களுடைய கஷ்டங்களை தாங்களாகவே உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள முன் வரணும். அவங்க மனசு திறக்கணும், அப்படியே மூடி வச்சிருக்க கூடாது பெண்கள் விஷயத்துல. அப்படி ஏன்னா இது வந்து பெண்களுக்கு நிச்சயமா பாதிப்பை உண்டாக்கும். குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் அச்சாணி போல இருக்கக்கூடியவங்க பெண்கள். அப்ப பெண்களை அதிக நேரம் வேலை வாங்கும் போது அல்லது வீட்டிலேயும் நிறைய நேரம் அந்த பெண்களுக்கு வேலையை கொடுக்கும் போது அந்த பெண்களுடைய உடல் நலம் நிச்சயமா பாதிக்கப்படும். அப்ப அவங்கள சரியாக அந்த குடும்பத்தை பராமரிக்க முடியாது. பிள்ளைகளுக்கு கல்வி புகட்ட வேண்டியது பெரும்பாலான வீடுகள்லையும் பெண்கள் தான் செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த குடும்பத்தை பேணி பராமரிக்கக்கூடிய வேலைகளையும் இந்த பெண்கள் தான் செய்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நேரம் வேணும் இல்லையா? அப்ப அதனால பெண்களுடைய வேலை நேரத்தை குறைக்கணும். அதற்கு பதிலாக கூட்டிக் கொண்டே இருக்கக்கூடாது. அவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க, எதுனாலும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க அப்படின்ட்டு எவ்வளவு நேரம் வேணாலும் வேலை வாங்கலாம். அந்த எண்ணத்தை ஆண்களும் கட்டாயமா தங்களிடமிருந்து அதை அகற்றி விடணும். குடும்பங்கள் நன்றாக இருந்தாதானே சமூகமும் நன்றாக இருக்கும் இல்லையா? அப்போ குடும்பம் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா பெண்ணின் நலம் தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ அந்த அதிக நேரம் பெண்களுடைய வேலை நேரத்தை அதிகமாக்குவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லாரும் புரிந்து கொண்டு, பெண்களின் நலம் தவிர்க்க முடியாத ஒன்று என்பதையும் புரிந்து கொண்டு நம்முடைய குடும்பங்களும் சமூகமும் நலமாக ஆரோக்கியமாக வாழ பெண்களுடைய வேலை நேரத்தை குறைப்பதற்கு அனைவருமே முயற்சி செய்வோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது PARIMALA SELVI. நன்றி.